ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Shobika, Rithika, Rishwanth. ஏய் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சுருதி, ரிஷ்வந்த், தன்வந்த் எல்லாருமே ஊருக்கு, நாங்களுமே ஊருக்கு கிளம்பிட்டோம். ஊருக்கு போகிற வழியில் திருவிழா முடிச்சு இவங்களை கொண்டு போய் ஊரில் விட்டுட்டு நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் வந்துடுவோம். அதை தான் இந்த vlogல பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா கொலுசு, அரணா, வளையல் எல்லாமே பார்த்தீங்கன்னா போட்டாச்சு. அவன் ஜல் ஜல் காலில் வருங்க. என்னடா பார்க்குற அப்படியே? என்னடா பார்க்குற? என்னடா பார்க்குற? ஜல்லுதிக்கு என்னடா பார்க்குற? என்னடா பார்க்குற?
எங்க ரிஷவந்த் கால் ஆட்டி ஆட்டி பாக்குறோம்.
என்ன பேச்சு? எங்க வர? எங்க நீ போற? அப்படியே வாய் வருது. எங்க வர? நீ பண்டு மிட்டாயி, நீ குண்டு மிட்டாயி, நீ முறுக்கு மிட்டாயி, நீ மிச்சர் மிட்டாயி, கறி குழம்பு, பாயாசம், வடை, போண்டா. நம்ம ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஊருக்கு போறியா? ஊருக்கு போறீங்களா? சோ பொண்டு மிட்டாய். இன்னைக்கு வந்து எங்க ரிஷ் வந்து ஊருக்கு கிளம்பிட்டான். தம்பிக்கு இப்ப நம்ம என்ன போட போறோம்? அருணா கொலுசெல்லாம் போட்டு விட்டு ஜிக்கு ஜிக்குன்னு அனுப்ப போறோம். தங்க மிட்டாய, அரு மிட்டாய, பொண்டு பொண்டு மிட்டாய். எங்க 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 அது அது எங்க? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தம்பி போட்டு விடலாமா? உனக்கு இந்த கைக்கு வளையல் வேணுமா? இந்த காலுக்கு, பொண்டு காலுக்கு கொலுசு வேணுமா? கொலுசு இங்க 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 வந்து அருணா வேணுமா? கொலுசு வேணுமா? போடலாமா? அழுக்கு கொலுசு போடலாமா? என்னடி தங்கம், புக்குவாய் தங்கம். சரி, இப்போ நம்ம என்ன பண்றோம்? தங்கத்துக்கு எங்கடா காணோம் தெரியுமா? இங்கே போ போட போறேன். ஒரு பக்கம் இதெல்லாம் போட்டுட்டு அழகா இருப்பான்னு ஆசையா இருந்தாலும் ஒரு பக்கம் ஊருக்கு கிளம்ப போறாங்க, கவலையாக தான் இருக்கு. இந்த சொல்றது எப்படி எது போடலாம்? வளையல் போடலாமா? இங்க பாரு, இந்த தங்கத்துக்கு நம்ம வளையல் போட போறோம். போடலாமா? வளையல் போடலாம். வளையல் ஃபர்ஸ்ட் போட்டுடலாமா? தெரியுமா?
வளையல் போட போதும்.
தங்க மிட்டாயி நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும். நூறு வயசு வரைக்கும் தெரியுமா எப்பயுமே உன் கூடயே இருப்பேன். நல்லா இருக்கு பாரு. இது கரெக்டா இருக்குங்க உனக்கு.
அம்மா அம்மா அம்மா
ஆ இங்க பாருங்க, அழகா இருக்கா வளையல? பொண்ணு பிள்ளை மாதிரி இருக்கான் பாருங்க. இவன் மட்டும் பிள்ளையா பிறந்திருந்தா என் தம்பி கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன். ஏன் பையனா பிறந்தேன்? இன்னும் ஒண்ணு எப்படி நான் வர்ணி வர்ணி வர்ணிச்சு வச்சிருப்பேன்.
அண்ணா
சிங்க சிக்க சிங்க. இங்க வருமா தம்பி வளையல? வளையல் பாரு தம்பி கையில.
என்ன இங்க பாருங்க, வளையல் பாத்தியா?
அம்மா அந்த மாதிரி நீ என்னம்மா போட்டிருந்த?
உனக்கும் தான் பெரியம்மா எடுத்து கொடுத்தேன்.
ஆ அங்க பாரு, அக்கா போயிருக்காங்க போ.
நம்ம இப்போ இந்த காப்பு போட்டுக்கலாம் தங்கத்துக்கு.
ரித்திக் அக்கா போயிருக்காங்க.
இவன் கா கா அந்த ஓ இது இப்படிதான் இருக்க மாட்டேங்குதுங்க.
ம்.
இது எப்படிங்க ஓப்பன் பண்ணுறது?
தண்ணி குடி.
இப்படியா?
ஆ.
ஏய் ஏய் உனக்கு எல்லாமே கரெக்டா இருக்குது.
ம், அழகா இருக்குல்ல? அழகா இருக்கு.
குண்டு மிட்டாய்.
அவனே காலை ஆட்டாடி வாப்பா, எங்கடா சத்தம் கேக்குது.
இது ஸ்பேனர் வச்சு டைட் மட்டும் பண்ணிடணும்.
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க நம்ம தம்பிக்கு ஜல் ஜல் போட்டது. இங்கே வருமா? இது ஆட்டி பாரு, கால் ஆட்டு. என்னமோ நமக்கு பண்றாங்க என்னன்னு தெரியலன்னு யோசிக்கிறான். வளையல் போட்டாச்சு. தங்கம் டிக்க பாரு, தம்பி காலில் பாரு.
அங்க பாரு, பாப்பாக்கு வளையல் போடு.
ஏ நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
ம் சரி.
என்னவா என்னவா
ஆ அக்காவா?
இங்க அருணா எப்படிங்க போடுறது? எனக்கு அது போட தெரியாது. இங்க பாருங்க, அழகு கால் பாருங்க.
ம்.
அழகா இருக்கு.
ஆ சிக்கு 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 இத்தனை நாள் பொக்குடு இருந்துச்சு, ஆனால் கரெக்டாக இருக்குங்க.
ம்.
சும்மா என்னம்மா பண்ற பெரியம்மாவ? ஓகேவா?
ஏ, அழகா இருக்கு.
அருணா போட்டாச்சு. நாலு சுத்து வந்திருக்கு. ஒன்று ரெண்டு மூணு நாலு சுத்து கரெக்டாக. ஆ அவ்வளோதான் இடுப்பே இருந்திருக்கும் போல. அதுக்கப்புறம் அவங்க கட்டிக்குவாங்க. அப்புறம் வளையல் வளையல் இங்கே பாருங்க, வளையல் போட்டாச்சு. இங்கே பாருங்க, கால் ஜிங்கு காஜி ஜிங்கு
ஏ அழகா இருக்குது.
பொம்முக்கா மாதிரி இருக்க, அழகு மிட்டாய் மாதிரி
ஜோடுதான் நிக்கும்.
அழகா இருக்கு இல்லைங்க?
ம்.
நல்லா இருக்கு.
ஊருக்கு போலாமா? நீ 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 ஊருக்கு போறியடி, பெரியம்மா கவலையா இருக்குது. ம் போட்டாச்சு. இங்க பாருங்க, ஃபைனலா நம்ம கிருஷ்ணந்த குட்டிக்கு எல்லாமே போட்டாச்சு. வளையல், அருணா, கல்சு பெரியம்மா போட்டு விட்டான்.
அம்மா அங்க பாரு தம்பிக்கு. ம் தண்ணி கீழே போயிட்டு இருக்கும்.
அவன் ஜாலியாயிட்டான். அழகா இருக்கு இப்பதான். மொத்தமா அப்படியே ஒண்ணுமே இல்லாம இருக்கிறதுக்கு எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அழகா இருக்கா? ஆ கால் ஆட்டி பாக்குறியா?
ம்ஹ்ம்.
சரி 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 சரி, திரும்ப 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 திரும்பலாம் திரும்பலாம் திரும்பலாம்.
ஆ ஆ பெரியவங்க போட்டாங்களா? நல்லா இருக்கு. இங்கே பாரு, சூப்பர் சொல்லு.
ஆ அவனே ஆட்டி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தான் மாமா.
நீ சூப்பர் சொல்லு.
ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு நான் பாக்குறான் பாருங்க, என்னடா நம்ம காலில் என்னமோ ஒன்று ஆடுதுன்னு பாக்குறான் இருக்குது. அந்த நீ ஏன் சிம்ரன் மாதிரி இடுப்பு காமிச்சிக்கிட்டே இருக்க? இடுப்பு காமிச்சிக்கிட்டே இருக்க. எங்க போனாலும் ஜிங்குன்னு படுத்துக்கிறான் அந்த மாதிரி. அழகு மிட்டாய், சின்ன மிட்டாய். ஏ என்னம்மா வழியில் சூப்பராக இருக்குது, வழியில் சூப்பராக இருக்குது.
நீ எப்போ வரும்? யாரு எப்பா எப்போ வரும்?
ஆ பத்து நிமிஷம் ஆகும்.
பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷம் என் மதியம் கேஎஃப்சியில் உட்கார வச்சுட்டாங்க.
பசி எடுத்துக்கிச்சல்ல.
நானும் பார்க்குறேன் வருமா வருமா அம்மையே காட்டுறாங்க.
வரும் வரும் வரும்.
ஏய், பர்கர் திருப்பி குடி சுருதி. திருப்பி குடி பர்கரை.
ஆ ஏன்
இவன் பாருங்க, என்னோட வேலை வந்து பாட்டி வேலை. பத்திரமா என் பிள்ளைய பாத்துக்கிற வேலை. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சுருதி, அவனுக்கு ஒரு கொஞ்சமா ஒரு ஓரத்துல கட் பண்ணி அவனே கடிச்சு சாப்பிடுவான்.
பார்த்தீங்கன்னா வெளியே ஒரு கேட்டு, உள்ள ஒரு டோரு. அவங்க அந்த பக்கம் இருக்காங்க, நான் இந்த பக்கம் இருக்கிறேன். தன்வந்த் மட்டும் நடுவில் இருக்கிறான். அவனால் இந்த பக்கம் இழுக்க முடியல, அந்த பக்கம் இழுக்க முடியல. இங்கே பாருங்களேன்.
தப்பிச்சுட்டான். அவன் பயந்துருப்பான், என்னடா நாலு பக்கம் நம்மளை போட்டு அடைச்சிட்டாங்க அப்படின்ட்டு. என்னமாச்சு என்னாச்சு என்னமாச்சு? ஆ ஆ ஆ பயந்துக்கிறான் பாரு.
ஆ
சரி வாங்க போலாம்.
ம்
பாடிட்டாடுங்க.
உன் வண்டி பக்குடா பக்குடா.
தன்வந்த பாருங்க. அக்கா பாரு, அக்கா பார்த்தாடு. தன்வந்த் அக்கா பாரு. ஓகே, எல்லாரும் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு கிளம்பி வந்து லைட்டா எல்லாருக்கும் கிருகிருப்பு ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரி ஏதாவது டீ ஏதாவது குடிச்சிட்டு போவோம்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில் நிறுத்திருக்கோம். எங்க தன்வந்த் வந்து ஐஸ்கிரீம் கேட்டுட்டு இருக்கான்.
ஆனா அது ஐஸ்கிரீம் இல்லை.
இல்லையா?
வெறுண்டப்பா இருக்கு.
சூப்பரு.
ஏ
வேணும் டீ?
எனக்கு டீ நான் ரெண்டு டீ ஒன்று ரெண்டு டீ அப்பா.
டீ தான்
ஏ எனக்கு பக்கோடா வேணும்.
வாங்கிக்கோ.
பக்கோடா பக்கோடா.
அதில் என்ன ஸ்நாக்ஸ் என்ன இருக்குன்னு பாருமா.
ஸ்நாக்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்து வாங்க. ஐஸ்கிரீம் வாங்காதீங்க. அவன் பாரு அங்க எதையோ பார்த்துட்டான் நட்டுது. சோபி கூட்டு போறான்.
முட்டை போண்டாவா?
முட்டை போண்டா இல்லை, உருளைக்கிழங்கு போண்டா.
அங்க எதையோ பார்த்துட்டான்.
சரி முட்டை போண்டா ஒன்று எடு.
உருளைக்கிழங்கு போண்டா.
ஆ உருளைக்கிழங்கு போண்டாவா?
உருளைக்கிழங்கு போண்டா. ஆ உளுத்த வடை ஒன்று, உருளைக்கிழங்கு போண்டா, பக்கோடா.
எப்ப பிள்ளை இதெல்லாம் பார்த்த?
அங்கிருந்து காரை விட்டு இறங்கின உடனே ஸ்கேன் பண்ணிடுச்சு.
எப்படி இருக்க? ஆ இனிப்பா இருக்கா? நிஜமாவா நல்லா இருக்க?
சரி, அப்போ எனக்கு கொஞ்சம்.
அப்படின்னு உங்க அம்மா கேக்கும்.
எனக்கெல்லாம் வேணாம், உனக்கு என்ன வாங்கி குடிச்சுக்கோ.
எனக்கெல்லாம் வேண்டாம்.
மாங்காய் ஜூஸ்லாம் எனக்கு பிடிக்காது, பழம் தான் பிடிக்கும்.
மாங்காய்னாலே மாசா தான்.
ஏதாவது
மாங்காய்னாலே மாசா தான், அது சூப்பரா இருக்கும்.
தாடி க்ளீன் பண்ணல? என்னது நீ ஏன் சிரிக்கிற கேஜிஎஃப்ட்டு? என்னதான் அப்பா போனார்தான் அதுக்கு கேஜிஎஃப் எல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இல்ல. எங்க காமி கேஜிஎஃப் தாடிய? நான் அது புஷ்பாங்க. புஷ்பாவுக்கும் கேஜிஎஃப்க்குமே வித்தியாசம் தெரியல. நீ கேஜிஎஃப் ஆண்டவா. நீ என்ன ஜூஸ் குடிக்கிறா?
ஆரஞ்சு.
மாங்காய் ஆரஞ்சுல ஒரே ஏ அவன் தள்ளி விட்டுருவா. ரித்திகா எடுத்து வைக்கோ, அவன் இழுத்து பார்ப்பான். எடுத்துக்கோ எடுத்துக்கோ கையில. அந்த டேபிள் உட்காரு. அவங்க தன்வேன் அவன் பிஸ்கெட் எடுத்துட்டு படியில உட்காந்துதா. தன்வேன் என்ன பண்ற? ஊருக்கு போறியா தன்வேன்? தன்வேன் ஊருக்கு போறியா? பிடிக்கலையாட்டுக்குது. பிஸ்கெட்டு ஜூஸு மிக்ஸ் நல்லா இல்லையாட்டுக்குது. கேக்குறான் கேக்குறான், கொடு கொடு.
நல்லா இருக்குமா?
வந்தாச்சு எங்க ஊர் என்ட்ரன்ஸ். எங்க ஊரு மாரியம்மா, என்ன தாண்டி வாரோம் அம்மா.
ஊருக்கிட்ட நிறைய பேருமா,
பாரு எல்லாம் புது ட்ரெஸ் குடிச்சுங்க.
ஏ குழந்தைங்களாம் வராங்க. மொதல் சொல்லிட்டு
இத்தனை பேரை தாண்டி போனோமா.
இதுதான் எங்கள் கோயில்.
நான் பார்க்க போறேன் எல்லாத்தையும். யாரெல்லாம் இருக்காங்க. யாருக்கும் டான்ஸ் ஆடுறது?
தடுக்க முடியவில்லையே. சரி அப்புறம் எடுத்துக்கலாம். ரோடு போட்டாங்க ஒரு சூப்பரா.
எங்க ஊர்ல ப நாற்பது வருஷம் நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுல இருந்து எங்க ஊர்ல ரோடு இல்ல. திடீர்னு ரோடு போட்டாங்க. நாங்க கார் வாங்கினதும் ரோடு போட்டாங்க.
நாற்பது வருஷமா நானூறு வருஷமா
நாற்பது வருஷம் நான் கல்யாணம் ஆகி, நம்ம கல்யாணம் ஆனப்ப இப்ப வச்சு போட்டது ஞாபகம் இருக்காங்க.
ஆமா
லோன் போடுறாங்கன்னு தெரிஞ்சிருச்சுமா. அதெல்லாம் நம்ம கார் வாங்கணும்ல, அதான் போறப்ப கவுன்சிலர் சொல்லிட்டு போனேன், கார்
ஆமா
ஆமா, கவுன்சிலர் உங்க சித்தப்பாவா?
கார் வாங்கிட்டு ரோடு போட்டு வைங்க அப்படின்னு சொல்லி.
கவுன்சிலர் வந்து உங்க தாத்தா.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
ஆ கிஷோர்னா கிஷோர்னா படுத்துட்டு தான் இருக்காங்க.
ஆ
ம் சரி, ஆஃப் பண்ண ஆஃப் பண்ணு, லைட் ஆஃப் பண்ணி விடு பார்க்கலாம், கண்ணு ஒரு மாதிரி இருக்கு.
சொல்ல போலாமா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். எங்கள் மாமியார் புதுசாக பீரோ வாங்கியிருக்காங்க. ஆ
அதான் ஒரு சொல் தண்ணி ஓட கொடுக்குறது. என்ன
பார்க்கறான், என்னடா இவ்வளோ நேரம் இருட்டுல வந்தோம், திடீர்னு வெளிச்சமாயிருச்சு வீடுன்ட்டு பார்க்கறான் நாட்டுக்குது.
என்னங்க இப்படி இந்த கலர்ல எழுது? என்னம்மா
எங்க அந்த ரூமுக்கு லைட் இல்லையா?
என்னம்மா பேம்பர்ஸ் வெளியே போடு ஒரு பக்கம் ஓரமா. இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் கடலக்காய் காசு போட்டு எங்கள் மாமியார் வந்து இந்த பீரோ வாங்கியிருக்காங்க. இதுதான் எங்கள் பெட்ரூம். இந்த பெட்ரூம் தான். இங்கேயே பார்த்தீங்கன்னா சாமியோட இதை வச்சுருக்கோம். இவன் பேம்பர்ஸ் மாத்திட்டு இருக்கானா? இதுதான் ஹால். அவ்வளோதான், சாப்பிட்டுருச்சு. நம்ம வீட்டை உள்ள கிளீன் பண்ணி வச்சிருக்கேன். வீடெல்லாம் பளபளன்னு இருக்குதே.
ம் ம்
எப்படி? இதுதான் நம்மளோட கிச்சன். நாளைக்கு பாருங்க, நாலாறுனைக்கு தான் கறி சாப்பாடு. நாலாறுனைக்கு ஆ
ம்
அப்படியே போனால் வெளியே தான் செம்மையாக இருக்கும். இந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து எங்கள் மாமியார் மாமனாருக்காக கட்டின பெட்ரூமு. இப்போ நாங்கள் இல்லாதனால இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடலக்காய், அந்த மிளகா கிழக்கா அந்த மாதிரிலாம் இருக்கும். கடலக்காய் தான் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி ஸ்டோர் ரூம் மாதிரி இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இங்கேயுமே ஃபேன் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருட்டாக இருக்குது. இங்கே சுற்றி பாருங்கள், அங்கே ஒரு வீடு இருக்கா, அப்படியே பார்த்தோன்னா அது இந்த இடத்துல ஒரு வீடு இருக்குது. இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. எல்லாமே எங்கள் மச்சான்டார், கொழுந்தனார், இந்த இங்கே இருக்கவங்களும் சொந்தக்காரங்க, இவங்க எங்கள் சின்ன மாமனார் வீடு, அந்த மாதிரி. இதான் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டோட ஃபுல் வியூ. இப்படி தான் இருக்கும் நைட்டில் சூப்பராக. இங்கே வந்து பார்த்திங்கன்னா சும்மா இந்த மருந்து காட்டு கடிக்கிற ஐட்டம் அந்த மாதிரிலாம் இங்கே இருக்கும் இந்த ரூமில். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாட்டுக்கு பில்லெல்லாம் கட் பண்ணுவோம்ல அந்த மிஷினு. இந்த மாதிரி தூள் தூளாக கட் பண்ணி கொடுத்தா மாடு ஃபுல்லாக வேஸ்ட்டு பண்ணாமல் சாப்பிட்ரும். அதனால் இது ஒரு சின்னதாக ஒரு தோட்டத்து பொருள் வைக்கிறதுக்காக ஒரு வீடு மாதிரி சின்னதாக ஒரு தகரத்தில் கட்டியிருக்கோம். இப்படி தான் இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெஸ்ட் ரூம் இருக்கும். இந்த இடத்துல குளிக்கிறது தனியாக, பாத்ரூம் போகிறது தனியாக இருக்கும். இப்படி தான் இருக்குது எங்கள் வீடு. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். கட்டில் இங்கே வந்தாவே கட்டில் போட்டு காத்தோட்டமாக உட்காந்துக்கலாம். ஏங்க அங்கே நம்ம அடைஞ்சு உட்காந்துருக்கிற மாதிரி இங்கே வந்தால் தான் நல்லா இருக்கு, குளு குளுன்னு. இதெல்லாம் எங்கள் இடம் தான். ஃபுல்லாக எங்கே வேணால் கட்டில் போட்டு போட்டுக்கலாம். ஆனால் அங்கே நாங்கள் இருக்கிற பக்கம் சொப்பான் இருக்கு.
வீட்டை விட்டு வெளியே வர்றதில்ல.
வீட்டை விட்டு வெளியே வரதில்ல. எப்படி இருக்கு சோபி? இங்கே இருந்துக்கலாமா? ஆ ஸ்கூல் மாத்திடலாமா? நாலு நாளைக்கு மட்டும் இருந்தா போதும். ஆ ஆ
இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கேயே இருக்கணும் தான் இருக்கு.
ஆ இங்கெல்லாம் கொசே கடிக்காது.
மழை பெய்யும்.
நம்ம கோயம்புத்தூர்ல தான் கொசு, இங்கெல்லாம் கொசு இல்லை. ஏங்க இங்க கொசுவே இல்லை. நாங்க வர ஊர்ல இருந்து வரப்பவே எங்க பாட்டியும் கூட்டிட்டு வந்துட்டோம். லாகில் எங்க பாட்டி இருந்துக்க மாட்டாங்க, நாமக்கல்ல இருந்து வந்தாங்க. எங்க சுருதி வீட்டுக்கார் பாத்தீங்கன்னா சேலத்துல வந்து சேலம் வரைக்கும் கூட்டிட்டு வந்தாங்க எங்க பாட்டியை. அப்புறமா எங்க பாட்டியை கூட்டிட்டு வந்தாச்சு. எல்லாருமே அசம்பிள் ஆயாச்சு. இங்க மிஸ் ஆகுறது பாத்தீங்கன்னா இன்னும் எங்க அப்பா வீடும் எங்க மாமா வீடு தான். மாமா வீடு அங்கதான் இருக்காங்க, கோயம்புத்தூர்ல எங்க வீட்டுல தான் இருக்காங்க. எங்க அப்பா வீடு, எங்க அப்பா வர மாட்டாரு, எங்க சித்தி வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் வீடியோல. இங்க வந்து நாலு நாள் இருந்துட்டு ஸோ நோம்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் சுருதியை பாத்தீங்கன்னா நம்ம வந்து நாமக்கல்ல கொண்டு போய் விட்டுருவோம். ம் அவ்வளோதான்.
அவங்க அப்பா நினைச்சுக்கிட்டா இருந்தது.
என்னது அவங்க அப்பா நினைச்சுக்கிட்டே தான் இருப்பாரு.
தங்குது அப்படி இப்படி பூச்சியா
அம்மா அவன் வயித்துல பூச்சி பாருமா.
எங்க
பாருங்க எங்க வீட்டுல எங்க மாமனார் வந்து இத்தனை லைட்டு போடவே மாட்டாரு. நாங்க வந்தா மட்டும் தான் எல்லா கலர் லைட்டையும் போட்டு விட்டுருவோம். அவர் ஒரு லைட்டுக்கு மேல பாத்தீங்கன்னா எரிக்கவே மாட்டாரு. போட்டு விட்டாச்சு. நல்லா இருக்குல்ல? நைட்டு வியூ சூப்பரா இருக்கும். எவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு நாங்கள் இந்த வீடு கட்டினோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தா இந்த மாடு படுத்திருக்க இந்த இடத்துல ஒரு வீடு இருந்துச்சு. அப்புறம் தான் இந்த வேப்ப மரத்துக்கிட்ட ஒரு வீடு இருந்தது. இந்த வேப்ப மரத்துக்கிட்ட இருந்த வீட்டில் தான் நான் ஏற்கனவே உங்களுக்கு விளாகில் காமிச்சிருப்பேன். இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஒரு கூரை வீட்டில் தான் பத்துக்கு பத்து இருக்கும். அதில் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் இருந்தோம். இந்த இடத்துல வந்து எங்கள் மாமனார் மாமியார் இருந்தாங்க. அப்புறம் இந்த வீட்டை விட்டுட்டு இந்த வீட்டை இடிச்சுட்டு இந்த வீடு கட்டினோம். இந்த வீடு கட்டி முடிச்சுட்டு அப்படியே இந்த வீட்டை கட்டிட்டோம். எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆனால் ஒரு ரூபா கூட கடன் இல்லாமல் நாங்களே கட்டினோம். கொஞ்சம் கொஞ்சமாக காசு இருக்கிறப்ப மட்டும் வீடு கட்டிட்டு மற்ற நேரத்தில் அப்படியே ரெஸ்ட்டு போட்டு போட்டு எப்படியும் ஒரு எத்தனை வருஷங்க கட்டியிருப்போம்? ஏழு எட்டு வருஷம் ஆச்சுல? ஏழு எட்டு வருஷமா? ஒரு ஏழு வருஷம் எட்டு வருஷம் இருக்கும் கட்டிட்டோம். கடன் இருந்திருந்தா இப்போ கட்டிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். கடன் இல்லாத வீடு, அவ்வளோதான். நாங்கள் வீடு கட்டி முடிச்ச உடனே சோபிகா பார்த்தீங்கன்னா பெரிய பிள்ளை ஆகிட்டா. உடனே அடுத்த மூணு மாசத்துல அடுத்த செலவு. இங்க பாருங்க, அந்த ட்ரெண்டா ஒரு பாட்டு ஆடுறாங்க பாரு. என்ன பேசிட்டு இருக்கான்?
அப்பா
படுத்துக்கிட்டான் கிறிஷ் வந்து ஜாலியா.
ரெண்டாயிரம்.
ஒரே ஆட்டம் தான் சோபிக்கு. சோபி பாத்தீங்கன்னா இன்னைக்குதான் கையில வளையலோட காலில் கொலுசோட பார்க்கலாம். ஒரு அடக்கொடக்கமான புள்ளி. அதே மாதிரி ரித்திகாவும் கொலுசு கையில வளையல தோடெல்லாம் போட்டிருக்காங்க. இல்லைன்னா போடவே மாட்டாங்க. அப்புறம்
அப்புறம்
நாலு நாள் மட்டும் தான் கொலுசு போடுவாங்க, அதுக்கப்புறம் கழட்டிடுவான்.
ரெண்டு நாள்.
அடி குத்துது அடி கொலுசு.
நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப கொலுசு போடு கொலுசு போடுங்கன்னு அழுவேன் ஜலக்கு ஜலக்குன்னு ஓடுறதுக்கு. நீங்க கொலுசு போட மாட்டேங்கிறீங்க. இது எடுத்தனைக்கு போட்டதுங்க, ஞாபகம் இருக்கா? அதுக்கப்புறம் பீரோலயே இருக்கு ரெண்டு வருஷமா. இது ஆடிக்கிட்டே இருங்க பாப்பா.